டி எஸ் பாலையா அவர்களை அன்றைய விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லலாம்.
ஓஹோ.
ஏன்னா விஜய் சேதுபதி எப்படி ஹீரோ, வில்லன், குணச்சித்திர கதாபாத்திரம் எல்லாத்தையுமே யார் படம்னாலும் போய் நடிக்கிறார்ல.
ஆனா அவர் கடைசியில சாமியார் ஆயிட்டார் தெரியுமா?
ஆமா, அந்த கதையை தான் சொல்ல போறோம்.
இல்ல நீங்க அதுக்கும் விஜய் சேதுபதிக்கும் லிங்க் பண்ணிடாதீங்க.
இல்ல இல்ல, அதாவது அது ஒரு கடைசியா சாமியார் ஆகல, சாமியாராகி திருப்பியும் சம்சாரியாகி சினிமாக்குள்ள வந்துட்டார். நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல வந்து அவர் அறிமுகமாகிறார் சதிலீலாவதி படத்துல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுக்குள்ள ஒரு பத்து வருஷத்துல எக்கச்சக்க படத்துல நடிச்சிட்டாரு. பெரிய பேரு, புகழ், பணம் எல்லாம் கிடைச்சு ஒரு கட்டத்துல அந்த துரோகம் அது இதுன்னு எல்லாத்தையும் பார்த்து எனக்கு வாழ்க்கையே வேணாம்ப்பான்னு சொல்லி காணாம போயிட்டாராம்.
துறவரம் போயிட்டாரு.
ஆமா, எங்க போனாரும் தெரியல. திடீர்னு பார்த்தா ஏன் அது நம்ம பாலையா மாதிரி இருக்க, தாடியெல்லாம் வச்சு சாமியார் ஆயிட்டாருன்னு சொல்லி பாண்டிச்சேரியில போய் அவரை கண்டுபிடிச்சு கூட்டு வந்தது மாடர்ன் தேட்டர்ஸோட உரிமையாளர் சுந்தரம். கூட்டிட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேயே ஒரு படத்துல நடிக்க வைக்கிறாரு ஹீரோவா. அந்த படம் வந்து சித்ரா. ஸோ அந்த படம் நல்ல ஹிட் ஆகுது. அதுக்கப்புறம் ஒரு படத்துல ஹீரோவா நடிக்கிறாரு. திருப்பி நாற்பத்தி ஏழுல எம்ஜிஆர் ஒரு பெரிய ஹீரோவான ராஜகுமாரி படம். அந்த படத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா பாலையா தான் வில்லன். எம்ஜிஆர் கூட அவர் போட்ட கத்தி சண்டை ரொம்ப ஃபேமஸ்.
இன்னும் ஃபேமஸ், இன்னும் ஃபேமஸ் அந்த கத்தி சண்டை.
ஆமா, ரொம்ப ஃபேமஸ் அந்த படத்துல.
அதாவது நம்பியாருக்கு முன்னோடியா வந்து கத்தி சண்டையில வந்து வாள் சண்டை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஆமா
நம்ம கூட சின்ன வயசுல டில் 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 நம்ம எஃபெக்ட் நம்மளே கொடுத்துட்டுலாம் சண்டை போட்டிருக்கிறோம்.
ஆமா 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 ஆமா
அது ரொம்ப ஃபேமஸான படம். பாலையா கூட அவங்க நடிச்ச அந்த படம்.
உண்மை. ஸோ அதனால வந்து எம்ஜிஆருக்கு அவர் தான் நம்பியாரோட ஒரு பொருத்தமான வில்லனா வந்து அந்த காலகட்டத்தில் வந்து இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவருடைய எம்ஜிஆருடைய பிசிக்கு ஈக்குவலான ஒரு பிசிக்ல இருந்திருக்காரு, லுக் வைஸாகவும் சரி.
ம்.
அந்த படத்துல அவர் போட்ட சண்டை, அதற்கு பிறகு அவர் பல படங்கள்ல நடிச்சாலும் பேசப்பட்ட படமா இருந்தது ராஜகுமாரி அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
நம்ம நீங்க கடைசி ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டீங்க. அவர் நம்ம ஊருக்காரரு.
ஆமா, திருநெல்வேலிக்காரரு.
எப்பவுமே நீங்க இந்த திருநெல்வேலி நேட்டிவிட்டியை வந்து டச் பண்ணுவீங்க.
ஆமா, விட்டுறக்கூடாது. இப்ப பிரிச்சுட்டாங்க. தூத்துக்குடியில சுண்டங்கோட்டைங்கிறது தான் அவருடைய ஊரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா உண்மை உண்மை.
ஒரு காலத்துல முன்னாள் திருநெல்வேலி ஜில்லா.
அவருக்கு வந்து மூன்று மனைவிகள், ஏழு குழந்தைகளாம்.
குழந்தைகள்.
அதுல ரெண்டு பேர் சினிமா துறைக்கு வந்தாங்க. ஒரு மகனும் ஒரு மகளும்.
ம் ம்.
ஜூனியர் பாலையான்னு சொல்லி அவரும் நிறைய படங்கள்லாம் நடிச்சாரு. ஆனா பெரிய அளவுல சோபிக்கல. அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம்.